அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு இந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைக்கின்றார், புது உலகங்கள் படைத்திட வாருங்களே. நாம் வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா? நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி நின்று நிலைத்திட வேண்டாமா? இயேசுவை காட்டிய வழியுண்டு, நீங்கிட நமக்கொரு நெறியுண்டு. இயேசுவை காட்டிய வழியுண்டு, நீங்கிட நமக்கொரு நெறியுண்டு. எதிர்நோக்குடன் வாருங்கள், கதிர் விளைந்திட காணுங்கள். இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைக்கின்றார், புது உலகங்கள் படைத்திட வாருங்களே. இன்று மானிட இதயங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திட வேண்டாமா? இறையாட்சியின் மாற்றங்கள் என்றும் நிறைவேறிட வேண்டாமா? மாநிலம் முழுவதும் ஒரு குடும்பம், மாந்தர்கள் எல்லாம் உடன் பிறப்பே. இந்த உண்மையை வாழ்ந்திடுவோம், எந்த பகையிலும் வென்றிடுவோம். இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைக்கின்றார், புது உலகங்கள் படைத்திட வாருங்களே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
ஜூலை மாதம் புதன்கிழமை, புதுக்காலம் பதினைந்தாம் வாரம் என்னும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் இவர்களுக்காகவும் நல்லுள்ளங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் ப்ளீஸ் தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
செபிப்போமாக. இறைவா, தவறி நடப்போருக்கு நன்னெறிக்கு திரும்பி வர அவர்களுக்கு உமது உண்மையின் ஒளியை காட்டுகின்றீர். கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிப்போர் அனைவரும் தமது பெயருக்கு பொருந்தாதவற்றை விலக்கவும் ஏற்றவற்றை செயல்படுத்தவும் செய்தருள்வீராக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆ
ஆமென்.
ஆண்டவரே தம் மக்களை தள்ளிவிடார், தள்ளிவிடார்.
ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர். உமது உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றனர். கைம்பெண்டிரையும் அந்நியரையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகின்றனர். திக்கற்றவரை அவர்கள் கொலை செய்கின்றனர். செவியை பொருந்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? மக்கள் இனங்களை கண்டிப்பவர், மானிடருக்கு அறிவூட்டுபவர் தண்டியாமல் இருப்பாரோ?
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரும் அன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No one knows the Father except the Son and those whom the Son chooses to reveal him. மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரும் அன்றி வேறு எவரும் தந்தையை அறியார். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Knowing the Father is not opening a book and reading, but opening the heart and loving. தந்தையை அறிவது ஒரு புத்தகத்தை திறந்து படிப்பது போல அன்று, மாறாக அன்பு நிறைந்த இதயத்தை திறப்பதற்கு ஒப்பாகும். படிக்க எழுத தெரியாமல் இருக்கலாம், அல்லது நான் பேசுகின்ற மொழியை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் இதயத்தால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், அன்பு செய்ய முடியும். அதுதான் தந்தையை அறிவது ஒரு புத்தகத்தை திறந்து படிப்பது போல அன்று, மாறாக அன்பு நிறைந்த இதயத்தை திறப்பதற்கு ஒப்பாகும். இறைவனை என் உள்ளத்தில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய அருள் ஆசீர் என் உள்ளே இருக்க வேண்டும், என் இல்லத்தில் தங்க வேண்டும். அதற்குத்தான் பல பக்தி முயற்சிகளை நாம் செய்கிறோம். குறிப்பாக இயேசுவின் திருஇதயத்தை வீட்டில் வைத்து ஸ்தாபகம் செய்து ஜெபிப்பது, அவரே இந்த வீட்டின் தலைவர், அவரே எங்களை வழிகாட்டுகின்ற தேவன், வழி நடத்துகின்ற ஆயன். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஐந்தில், I thank you, Father, Lord of heaven and earth, because you have hidden these things from the wise and the intelligent and have revealed them to infants. தந்தையே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் இவற்றை மறைத்து சிறுவருக்கு வெளிப்படுத்தியதால் உம்மை புகழ்கிறேன். ரெண்டு ஆப்பிரிக்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, அவங்க மாமாவோ யாரோ வராரு. மாமா சொல்றாரு, நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். இயேசு ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் எத்தனை பேருக்கு கொடுத்தார்?
பிள்ளைங்க கொஞ்சம் யோசிச்சுது. உடனே அந்த பொம்பளை பிள்ளை சொல்லுச்சு, ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தார், கொடு செல்போனை. வாங்கிடுச்சு. ஓகே, இப்ப நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொன்னா அந்த செல்போனை திருப்பி கொடுத்துடணும். அந்த பொம்பளை பிள்ளை எவ்வளவு ஸ்மார்ட் பாருங்க. அந்த அஞ்சாயிரம் பேரையும் சொல்லு, பேர் சொல்லு, அஞ்சாயிரம் பேரு அவங்க பேர் என்னன்னு தீர்ந்து போச்சு, எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டா. இந்த ஞானத்தையும் விவேகத்தையும் சிறுவர்களுக்கு அளிக்கின்றார் இறைவன். ஆகவேதான் நம்முடைய செயல்பாடுகள், சிந்தனைகள், செயல்கள் பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இப்ப சின்ன குறிப்பிடெல்லாம் படிக்கிறாங்க பிள்ளைங்க, அதுல பழைய சமஸ்கிருத மொழிகள்லாம் நிறைய இருக்குது, அதனுடைய அர்த்தமே தெரியாது. பிரதிக்கினை செய்கிறேன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க, பிரதிக்கினா என்னன்னு தெரியாது பிள்ளைங்களுக்கு. அதே போல கல்யாண கிளாஸ்ல அடிக்கடி என்று சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை கொஞ்சம் மாத்துங்களேன் ஃபாதர், பிரமாணிக்கமாக இருக்கிறேன். இந்த பிரமாணிக்கம் என்ற வார்த்தை சுலபமாக வராது. பிரமாணிக்கம், இந்த வார்த்தைகள் ஆழமான வார்த்தைகள், அர்த்தமுள்ள வார்த்தைகள், கொஞ்சம் கொஞ்சமாக அவைகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஞானத்தை தருபவர் இறைவன். It is when our soul, attentive and humble, turns on itself while pondering over its condition, it is then it finds God. என் உள்ளம் உம்மில் தாழ்ச்சியோடும் ஒருநிலைப்படுத்தி நிறுத்தும் போது மட்டுமே உம்மில் ஆறுதல் அடைய முடியும். இதுதான் அகஸ்தினாரும் சொல்லுவார், உம்மை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. ஆகவே இறைவனை எப்பொழுது நாம் உணர முடியும்? தாழ்ச்சியோடு. இறைவா, நான் ஒன்றுமில்லை, எல்லாம் நீ தந்த தானம், எல்லாம் நீ தந்த கொடை. ஆகவே அந்த கொடைக்கு நான் என்ன இறைவனுக்கு பரிசாக காணிக்கையாக தர வேண்டும்? உன்னுடைய பலிகளை நான் ஏற்பதில்லை, வெறுக்கிறேன். உன்னுடைய அமாவாசை மற்றும் காளை மாடுகளை அல்ல, உன்னுடைய உள்ளத்தை எதிர்பார்க்கிறேன் என்பதுதான் இறைவன் நம்மிடம் விரும்புவது. ஆகவே உம்மை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை என்ற வகையிலே என் உள்ளத்தில் ஆண்டவரை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உய்த்து உணர்வென்னும் ஒளிகொள் விளக்கு ஏற்றி வைத்து அவனை நாடி வலைப்படுத்தேன் மெத்தெனவே நின்றான் இருந்தான் கிடந்தான் என் நெஞ்சத்து பொன்றாமை தேவன் புகுந்து. இயேசு என் உள்ளத்தில் இருந்தால் எல்லாம் வசப்படும். அந்த வானத்தையே வசப்படுத்த முடியுமாம் மனிதனுடைய மனத்தினால். ஆகவே இறைவனையும் அன்பெனும் மகத்தினுள் அன்பெனும் கடத்தினுள் நீ இருப்பாய், இந்த கைக்குள்ளே நீ அடங்குவாய், இந்த அன்புக்கு கட்டுப்பட்டவனாக நீ இருக்கிறாய். இறைவன் அப்படிப்பட்டவர்.
Behind the dim unknown stands God within the shadow, keeping watch above his own. யார் என தெளிவில்லா நிலையிலும் கடவுள் நிழலாக இருந்து என்னை காக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் அப்படித்தானே இஸ்ராயல் மக்களை அவர் வழி நடத்தினார். பகலிலே மேகத்தூணாக இருந்து, இருளிலே ஒளி வெள்ளமாக இருந்து, இருளிலே ஒளி, பகலிலே நிழல். இறைவனுடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்கள் உண்பதற்கு மன்னா, குடிப்பதற்கு பாறையிலிருந்து தண்ணீர், சற்று நா வறண்டு போனதினால் அவர்களுக்கு காடை குருவிகள். இப்படியாக அவர்களை நாற்பது வருடங்கள் உணவளித்து வழிநடத்தியவர் அல்லவா? எல்லா நிலையிலும் நிழலாக இருந்து என்னை காக்கின்றார். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, give me the childlike simplicity and purity of faith to gaze upon your face with joy and confidence in your all merciful love. Remove every doubt, fear and proud thought which would hinder me from receiving your word with trust and humble submission. ஆண்டவராய் இயேசுவே, குழந்தை போல எளிமையும் தூய்மையான விசுவாசத்தையும் உமது கருணையுள்ள அன்பின் மீது வெகு ஆனந்தத்தோடு நம்பிக்கையும் கொண்டு உம் திருமுகத்தையே உற்று நோக்குவேனாக. எனில் எல் எழும் எல்லா சந்தேகங்களையும் பயங்களையும் உம் திருவார்த்தைகளை ஆழ்ந்த விசுவாசத்தோடும் பணிவார்ந்த வணக்கத்துடனும் ஏற்க தடையான யாவற்றையும் அகற்றி அருள் புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நிறைவே பரம்பொருளே, பாவி நான் பணிந்தேன் பலியெனவே. பலியின் நிறைவே பரம்பொருளே, பாவி நான் பணிந்தேன் பலியெனவே. உள்ளம் திறந்து அளிக்கின்றேன், உள்ளம் திறந்து அளிக்கின்றேன். உவந்து என் மனம் ஏற்றிடுவாய். பலியின் நிறைவே பரம்பொருளே, பாவி நான் பணிந்தேன் பலியெனவே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் ஆயிரும். புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
இயேசுக்கே
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.